இப்போ நம்ம பாலை நிலத்தை பற்றி பார்க்கலாம். பாலை நிலம்ங்கிறது என்னது? மணல், மணல் சார்ந்த இடம். அங்கே எல்லாமே வெப்பம்தான் அதிகமாக இருக்கும். இளவேனில், முதுவேனில் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது. பின்பனி இப்படி இருக்கக்கூடியதான் பாலை நிலம் பொழுதுகளில். அதனால் அந்த நிலத்தில் ஏற்படக்கூடிய இது வந்து ஒரு பாட்டாக சொல்லியிருக்கிறாங்க. மன்னிய முதுவெயில், முதுவெயில் இளவேனில் முதுவேனில் சொல்லியிருக்கிறோம்ல, இதில் முதுவெயில், மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய் வெறியி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுற நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. மன்னிய முதுவெயில், அதாவது கொடிய பாலை நிலத்தின் வெயிலின் தாக்கமாக வளைப்ப, முதுவெயில் வந்து அவங்கள வந்து என்னது வளைப்பனா வதைக்க, அந்த வெயிலின் தாக்கத்தினால வாய் வெறி, அதாவது சோர்வால், அந்த வெயிலோட சோர்வு தாக்கம் அதிகமாக அதிகமாக உடம்புல வெயிலோட தாக்கம் அதிகமாக அதிகமாக சோர்ந்து போவோம்ல, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியெல்லாம் வேர்த்து வேர்த்து சோர்வு வந்துடும். அந்த மாதிரி சோர்வுனால வாய் குளறுதல், வாய் குளறுறதான் வாய் வெறின்னு சொல்கிறோம். சோர்வால் வாய் குளறுது. இந்நிலம் குருளைக்கு, அதாவது இளம் குருளை அப்படின்னா இளம் குட்டி நாய், அதாவது அங்கே இருக்கக்கூடிய என்னது செந்நாய், செந்நாய் தான் அங்கே இருக்கும் பாலை நிலத்தில். அந்த செந்நாயோட குட்டி, செந்நாய் குட்டி, அந்த குட்டியே அந்த மாதிரி வருந்துது. அந்த வெயிலின் தாக்கத்தினால சோர்வால அந்த வாய் குளறுது, அது அந்த அளவுக்கு வருந்துது. அந்த மாதிரி அந்த துன்பத்தை இணைந்து, துன்பத்தை தாங்க முடியாமல் இணைந்து வெம்பிட, அதோட தாய் குட்டி நாயோட தாய் இருக்குல்ல, அந்த செந்நாய் வந்து துன்பமுறுது. அதோட துன்பத்தை தாங்க முடியாம தானும் வந்து என்ன செய்யுது, வருந்துது. இணைந்து வெம்பிடனா என்னது, தானும் இணைந்து வருந்துது. இதை எப்படி போக்குறதுன்னு தெரியலை. அந்த வெயிலோட தாக்கத்தை எப்படி வந்து குறைக்கிறதுன்னு அதுக்கு தெரியல. தன்னோட குட்டி துன்பப்படுறத வந்து அது தாங்க முடியல. அதனால தன்னிழல், தன்னிழல்னா தன்னோட நிழல், அது நின்றுக்கிட்டு அதோட நிழல்ல தங்கவே தாய்மை மீதுற தாய்ப்பாசத்தினால தன் நிழலுக்கு கீழேயே அந்த குட்டி நாயை படுக்க வச்சுக்குது. அப்போ இதோட நிழல் பட்டு அந்த வெயிலோட தாக்கம் குறையுது.
நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. அதாவது தன்னோட வெயில் தாக்கத்தினால தன்னோட நிழல் வந்து வெயிலோட தாக்கத்தை குட்டிக்கு குறைக்கும் அப்படின்னு நினச்சி தன்னோட நிழலுக்கு கீழே தாய் பாசத்தினால கீழே தன்னோட இது நிழலுக்கு கீழே அந்த குட்டியை வந்து என்ன செய்யுது, தங்க வைக்குது. அப்படிப்பட்ட இடம்தான் பாலை நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடும் வெயிலின் தான் துன்புற்று நின்று தன்னோட நிழல்ல குட்டியை வந்து இளைப்பாற செய்து, உயங்குமே அப்படின்னா வந்து இளைப்பாற செய்கிறது. தன் நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே, அதாவது தன்னோட நிழல்ல தன்னோட குட்டியை இருக்க வைக்கும், இளைப்பாற செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, மன்னிய முதுவெயில் வளைப்ப, வெயிலின் கொடுமையினால் வதங்கி வாய் வெறியி வாய் சோர்வால் வாய் குளறி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட. இந்நிலம் குருளைனா இளமையான செந்நாய் குட்டியோடு இணைந்து, அதாவது சேர்ந்து வருந்தி வெம்பிட, அதாவது தாயும் தாயினாயும் வந்து சேர்ந்து என்னது வருத்தப்படுது, வருந்துது, வருத்தப்படுது. இணைந்து வெம்பிட அப்படின்னா இருவரும் சேர்ந்து என்ன செய்றாங்க, வருத்தப்படுறாங்க. தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர, தன்னோட தாய் பாசத்தினால தன் நிழலுக்கு கீழே தன் குட்டி நாயை தங்க வச்சு அந்த நிழலுக்கு கீழே இளைப்பாற செய்து இது வந்து என்ன செய்யுது, இது வந்து அந்த இதை வந்து வருத்தத்தை அந்த இதை வாங்கிக்குது. சூரியனோட அந்த வெப்பத்தை வந்து தான் வாங்கி தன்னோட குட்டியை பாதுகாக்குது. நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே, தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னரில், அப்படிப்பட்ட தாய்மை தன்னோட தாய்ப்பாசத்தினால தான் வருத்தப்பட்டாலும் தன்னோட குட்டியை இளைப்பாற செய்யும். அப்படிப்பட்ட நிலத்தை உடையதான் பாலை நிலம் அப்படின்னு சொல்றாங்க. மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெறி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. இங்க பாருங்க, அடுத்து இந்த இது பாருங்க. கடிகமல் மராமலர் கண்ணி. கடினா வந்து மிகுதியான, கமல்னா வாசனை, மிகுதியான வாசனையுடைய மராமலர்களை அணிந்த, மராமலர்களால் செய்யப்பட்ட கண்ணினா மாலையை அணிந்த சிறார்கள் படிக்குற எருத்துக்கோடு அன்ன பாலைக்காய். எருத்துக்கோடு அன்ன பாலைக்காய்னா என்னது, எருதின் கொம்பு போன்ற, அண்ணனா போல, பாலைக்காய்களை, பாலைக்காய்னு ஒரு காய்களை, படிக்குறனா நிலத்தில், நிலத்தில் வெடிக்க விட்டு, நிலத்தின் மீது அதை வீசி எறிஞ்சு அப்படி வெடிக்க விடுவாங்களாம். அந்த வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி அந்த அந்த பலாக்காய்களை வந்து நிலத்தின் மேலே வீசுனா அது வந்து ஒரு சத்தத்தோட வெடிக்கும். அந்த மாதிரி அந்த சத்தத்தோட வெடித்து ஆட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசை. அந்த நிலத்தில் அந்த பலாக்காய்களை தூக்கி போட்டு வெடித்து அந்த வெடிக்க விட்டு ஆட விரும்பி அந்த கோல்னால் கம்பை வச்சு அந்த காய் அடிக்கிறாங்க, அந்த பலாக்காய்களை அடிக்கிறாங்க. அந்த அடிக்கும் ஓசையினை கேட்டு பருந்து அஞ்சி ஓடுமே. பருந்து, அங்கே இருக்கக்கூடிய பருந்து வந்து அஞ்சி ஓடுது. அப்படிப்பட்ட நிலப்பகுதிகளை கொண்டதான் அந்த பாலை நிலம். கடிக்கமல் மராமலர் கன்னி, அதாவது மிகுந்த வாசனை. கடினா மிகுதின்னு அர்த்தம், கமல்னா என்னது? வாசனை. மிகுதியான வாசனை மிகுந்த மராமலர்களை மராமலர் கன்னினா மராமலர் மாலைகளை அணிந்த சிறுவர், சிறார் அணிந்த சிறுவர்கள் படிக்குற எருத்துக்கோடு அன்னப்பாளைக்காய். நிலத்தின் மீது என்ன செய்கிறாங்க? எருத்துக்கோடு அன்ன எருதின் கொம்பு போன்ற பாலைக்காய்களை வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும், கோல்னா ஒரு கம்பு, கம்பினால் அடிக்கும் ஓசையின் பருந்து. அந்த ஓசையை கேட்டு பருந்து அஞ்சி ஓடுமே. அங்கே இருக்கக்கூடிய பருந்துகள் அஞ்சி ஓடுற அளவுக்கு என்னது அந்த ஓசை இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க விளையாடுற அந்த கோல்னால அடிக்கிற ஓசை அப்படி கேட்கும். அந்த ஓசையை கேட்டு பருந்து கூட அஞ்சி ஓடிரும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்ப்போம். வாய் வெறியி சோர்வால் வாய் குளறுதல், குருளை குட்டி இணைந்து அப்படின்னா என்னது? துன்புறுதல். இணைந்து அப்படின்னா துன்புறுதல். மூணு சுழி நை வந்தா இணைந்துனா சேர்ந்துன்னு அர்த்தம். ரெண்டு சுழி நை வரும்பொழுது அது என்னது? துன்புறுதல். உயங்குதல் அப்படின்னா வருந்துதல். உயங்குதல்னாலும் வருந்துதல், இணைந்து துன்புறுதல். படிக்குற அப்படின்னா நிலத்தில் வீழ. படிக்குறன்னா என்னது? நிலத்தில் வீழுமாறு, நிலத்தில் வீழ. கோடு அப்படின்னா கொம்பு. வாய்வெறியி சோர்வால் வாய் குளறுதல், குருளை குட்டி இணைந்து துன்புறுதல், உயங்குதல் வருந்துதல், படிக்குற நிலத்தில் வீழ, நிலத்தில் விழ, கோடு கொம்பு. இப்போ இந்த பாடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம மீண்டும் அடுத்த பாடலில் சந்திக்கலாம். நன்றி.